ஆரோக்கியநாதபுரம் பகுதியில் பதுங்கி இருக்கும் சிறுத்தையை பிடிக்க ஆயத்தமாகும் வனத்துறை. ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து வனக்காவலர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் வருகை. மயிலாடுதுறை நகரில் நேற்று முன்தினம் இரவு சிறுத்தை நடமாடியது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சிறுத்தை நடமாட்டம் தென்பட்ட கூரைநாடு பகுதியில் வனத்துறையினர், காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர் இணைந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். சிறுத்தை நேற்று பிடிபடாத நிலையில் இன்று அதிகாலை மயிலாடுதுறை நகரை ஒட்டிய ஆரோக்கியநாதபுரம் பகுதியில் சிறுத்தை நடமாடியது தெரிய வந்தது. அப்பகுதியில் பதினெட்டு ஏக்கர் பரப்பளவுள்ள கருவைக்காடு அடர்ந்த காட்டுப்பகுதியில் சிறுத்தை உள்ளே புகுந்து சிறுத்தை பகலில் ஓய்வெடுத்து இரவில் வேட்டையாடும் இனம் என்பதால் அதனை மாலை நேரத்தில் பிடிப்பதற்கு வனத்துறையினர் ஆலோசனை மேற்கொண்டு வந்தனர். திருச்சி மண்டல தலைமை வன அலுவலர் சதீஷ் மற்றும் மாவட்ட வனத்துறை அதிகாரி அபிஷேக் டோமர் ஆகியோர் இணைந்து சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து சிறுத்தையை பிடிப்பதற்காக ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து வன காவலர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் மயிலாடுதுறைக்கு வருகை புரிந்தனர். அவர்கள் சென்சார் பொருந்திய கேமரா பொருத்தும் பணியில் தற்பொழுது ஈடுபட்டுள்ள நிலையில் கூண்டு வைத்து பிடிப்பதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டுள்ளனர். சிறுத்தை இரவு நேரத்தில் இந்த இடத்தை விட்டு வெளியேறும் வாய்ப்பு உள்ளதால் ஐந்து கிலோமீட்டர் பரப்பளவில் வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
அவங்க தான்.
இவங்க தான் இந்த இதா சார்?
ம், ரெஸ்கியூ டீம்.
லால்கு இவங்க என்னமோ ஒரு ஊர் சொன்னீங்களே, தேனி.
தேனி.
சார் கொஞ்சம் அவ்வளோ தூரம் கூட ஆளுங்க வச்சா கூட நாங்கள் எடுத்து போகிறோம் கொஞ்சம் மேலே.
வேணாம் வேணாம், டப்புன்னு பாஞ்சு வந்துட போகுது.
அதெல்லாம் நகர்ந்துரும். கிட்டத்தட்ட அதெல்லாம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும், நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும்.
ஆ.
மனிதர்கள் படாத இடத்துல இருக்கும்.
நன்றாய்.
பிக்சர் இருப்பாங்க அப்படியே.
அந்த ஃபேமிலி தான்.